பெற்றோர்களே, இந்த வீடியோவை உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் அனுப்புங்க. தமிழ்நாடு அசம்பிளியில் ஒரு எல்லாரும் வரவேற்கத்தக்க ஒரு சட்டம் இயற்றியிருக்காங்க. 2026இல் 7 மெம்பருக்கு கூடிய கமிட்டி இந்த வருஷம் உங்கள் பள்ளிக்கூடங்களில் இஷ்டத்துக்கு ஃபீஸ் இன்க்ரீஸ் பண்ணாங்களன்னா இந்த சட்டத்தை சொல்லுங்கள். இது ஜனவரி முடிஞ்சாச்சு. பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் ஒரு பெரிய டைலமா எல்லார் வீட்லேயும் என்னென்ன, எந்த ஸ்கூலில் சேர்க்கறது. ஏற்கனவே ஒரு ஸ்கூலில் படிச்சிருந்தாங்கன்னா ஒரு பெரிய டென்ஷன், இந்த வருஷம் ஃபீஸு எவ்வளோ இருக்க போதோ. ஒரு பேரண்ட்டு எனக்கு மெசேஜ் அனுப்புகிறாங்க, திருவள்ளூரில் ஒரு சிபிஎஸ்சி ஸ்கூல்லேருந்து. அவங்க சொல்கிறாங்க, என் குழந்தைய ஒரு நான் 5-6 வருஷத்துக்கு முன்னாடி சேர்த்துட்டேன் சார் இந்த ஸ்கூலில். சேரும்பொழுது குறைவாக தான் இருந்தது ஃபீஸு, இப்போ இஷ்டத்துக்கு அவங்க ஏற்றுறாங்க சார். பேசிக் ஃபீஸாம், அதுக்கு மேலே ஃபவுண்டேஷனுக்காக ஒரு ஃபீஸாம், அதுக்கு மேலே 6ஆம் கிளாஸ்லேருந்தே நாங்கள் இன்டகிரேட்டட் ப்ரோக்ராம் கொடுக்குறோம் நீட்டுக்கு, ஐஐடிக்கு, அதுக்கு மேலே கேட்குறாங்க சார். நான் சேர்த்த பொழுது இருந்த ஃபீஸுக்கும் இப்போ நான் கட்டுற ஃபீஸுக்கும் சம்மந்தமே இல்லை சார். குழந்தைய வெளில வரமாட்டேன்றான், என்ன செய்கிறதுன்னு தெரியல, நான் பெரிய மிஸ்டேக்கில் போய் மாட்டின்ட்டேன், என்ன செய்கிறது? இவங்களுக்கு ஒரு வரப்பிரசாதம். போன வாரம் தமிழ்நாடு அசம்பிளியில் ஒரு சட்டம் இயற்றியிருக்காங்க. அந்த சட்டத்து பேர் the Tamil Nadu Schools Regulation of Collection of Fees Amendment Act 2026. 2009லேயே fees fixation committee அப்படின்னு போட்டாங்க. ஜஸ்டிஸ் கோவிந்தராஜன் கமிட்டின்னு சொல்லுவாங்க அந்த பேர். அதுக்கு அதுக்கு என்ன வித்தியாசம்னா, இந்த ஆக்டில் 2026 ஆக்டில் ஒரு 7 மெம்பர் கமிட்டி அப்பாயின்ட் பண்ணிருக்காங்க. அந்த 7 மெம்பர் கமிட்டி யாருன்னா, a retired high court judge as the head, a parent representing the state parent teachers association, state லெவலில் அந்த அசோசியேஷன்லேருந்து ஒரு பேரண்ட்டு, சும்மா இவங்க ஸ்கூலில் படிக்கிற ஒரு பேரண்ட்டையே அப்படி ஒப்புக்கு சப்பானி வைக்கிற மாதிரிலாம் இல்லை. மூணாவது, the director of school education. நாலாவது, officials from the private and elementary education sector, a joint chief engineer from the public works department and an officer from the school education department. இல்லை முக்கியமாக இந்த பிடபிள்யூடி அதுலேருந்து என்ஜினியர் ஏன்னா நான் இப்படி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வச்சுருக்கேன், அப்படி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வச்சுருக்கேன், அந்த பிடபிள்யூடி இன்ஜினியர் சொல்லணும் இந்த பில்டிங் கட்டுறதுக்கு எவ்வளோ ஆயிருக்கும் அப்படின்ட்டு. இந்த 7 பேர் சேர்ந்து தான் இந்த கமிட்டிங்க. இதுதான் 2009ல் கொண்டு வந்த ஃபீஸ் ஃபிக்சேஷன் கமிட்டிக்கும் இப்போ ஃபங்க்ஷன் பண்ணுற ஃபிக்சேஷன் கமிட்டிக்கும்.
ஸோ இஷ்டத்துக்கு வருஷா வருஷம் இன்க்ரீஸ் பண்ணுறதெல்லாம் முடியாது. முக்கியமாக இந்த சட்டத்தில் என்ன சொல்லியிருக்குன்னா, ஒரு வருஷம் ஃபீஸ் ஃபிக்ஸ் பண்ணியாச்சுன்னா அடுத்த 3 வருஷம் நீங்கள் மாற்றக்கூடாது. இப்போ எவ்ரி இயர் வருஷா வருஷம் இன்க்ரீஸ் பண்ணிக்கிறது கேட்குறவங்களே கிடையாது. பேரண்ட்ஸ் எல்லாம் வாயில்லாத பூச்சி, பயப்படுவாங்க. போய் கேட்டால் என்ன ஆகிடுமோ, நம்ம குழந்தைய பனிஷ் பண்ணுவாங்களோ அப்படின்ட்டு. இதுக்கு முன்னோடியாக ஒரு வீடியோ போட்டிருந்தேன் ஒரு 15 நாளைக்கு முன்னாடி. அது எதை பற்றின்னா, டெல்லியில் இதே மாதிரி ஒரு ஆக்ட் பாஸ் பண்ணாங்க 2025ல். The Delhi School Education Transparency in Fixation and Regulation Fees Act of 2025. டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கணுன்றாங்க. நீ வாங்குகிற ஒவ்வொரு ஃபீஸுக்கும் பிரேக்கப் கொடுக்கணும். எதுக்காக இந்த வீடியோவில் போடுறேன்னா, ஒரு காலத்தில் கல்வியாளர்கள் வந்தாங்க, சோஷியல் ஒர்க் பண்ணணும், எஜுகேஷன் ஒர்க் பண்ணணும். ஆனால் அது அண்மை காலங்களில் எப்படியானா எங்கள் குழந்தைகளை படிக்க வச்சிடணும் என்ன ஆங்ஸைட்டி வரதை பார்க்கும்பொழுது ஒரு பெரிய மார்க்கெட்டை பார்த்தாங்க வியாபாரிகள். அந்த ஸ்கூலில் ஆரம்பிச்சுட்டு நான் 30 வருஷம், நான் 40 வருஷம், நான் 29 வருஷம், இந்த பாரு பேனர்லாம் போட்டு அட்ராக்ட் பண்ணி அந்த லேபிளை வச்சுக்கிட்டு நான் சொல்கிறது தான் ஃபீஸு. ஸோ பெற்றோர்களே, இந்த வீடியோவை உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் அனுப்புங்க. தமிழ்நாடு அசம்பிளியில் ஒரு எல்லாரும் வரவேற்கத்தக்க ஒரு சட்டம் இயற்றியிருக்காங்க 2026ல். 7 மெம்பருக்கு கூடிய கமிட்டி இந்த வருஷம் உங்கள் பள்ளிக்கூடங்களில் இஷ்டத்துக்கு ஃபீஸ் இன்க்ரீஸ் பண்ணாங்களன்னா இந்த சட்டத்தை சொல்லுங்கள். இதையும் மீறி உங்களுக்கு ஏதாவது ஃபீஸ் ஃபிக்சேஷனில் சந்தேகமோ இல்லை குழப்பமோ, உங்கள் உரிமையிலையோ இல்லை சட்டத்திலேயோ குழப்பம் இருந்தால் மேலே ஒரு வாட்ஸ்அப் நம்பர் போகுது, அந்த நம்பருக்கு ஒரு மெசேஜ் அனுப்புங்க. அதை படிச்சுட்டு உங்களோட நான் காண்டாக்ட் பண்ணுறேன். ஸோ 2026-27ல் ஒரு நல்ல நியூஸ் எல்லா பேரண்ட்ஸுக்கும். Tamil Nadu government has fixed a fees fixation committee. அதனால் இஷ்டத்துக்கு ஃபீஸை இன்க்ரீஸ் பண்ண முடியாது. அதற்காகத்தான் இந்த வீடியோ நான் போடுறேன். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் சர்க்குலேட் பண்ணுங்கள். இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த எபிசோடில் பார்க்கலாம்.